அருண் சோர்வாக தரையில் அமர்ந்திருக்கிறான். அவனது அப்பா ரவி அவனுக்கு அருகில் அமர்கிறார். ரவி, என்னப்பா அருண், ஸ்கூல்ல இருந்து வந்ததிலிருந்து ரொம்ப சோகமா இருக்க. எதுவும் பிரச்சனையா? அருண் மெல்லிய குரலில், இல்லைப்பா, ஒன்னும் இல்லை. ரவி, என்னடா, என் முகத்தை பார்த்தே சொல்லு. உன் முகம் சரியில்லையே. ஏதாச்சும் சொல்லு. உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன். அருண் கண்களில் நீர்கோர்க்க, அப்பா, எனக்கு ஒன்னும் புரியலை. ஸ்கூல்ல எனக்கு நல்லா படிக்க வரல. டீச்சர் பாடம் நடத்தும் போதும் எனக்கு மண்டைக்குள்ள போறது இல்லை. எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலப்பா. ரவி அன்பாக மகனின் தோளை தட்டியபடி, அட, இதானா விஷயம்? இதுக்கெல்லாம் போய் இவ்வளவு கவலைப்படுறியா? எல்லாருக்கும் சில சமயம் இப்படிதான் இருக்கும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல. அருண், ஆனா நம்ம கிளாஸ்ல இருக்கிற ஜெயந்த், கார்த்திக்லாம் எவ்வளவு சுலபமா படிச்சு டாப் மார்க் வாங்குறாங்க. நான் எவ்வளவு படிச்சாலும் எனக்கு மறந்து போயிடுது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆகுதுப்பா? ரவி சற்று யோசித்தபடி, பாருப்பா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி திறமை இருக்கும். ஓடுற போட்டிக்கு எல்லாருமே ஒரே மாதிரி ஓட மாட்டாங்க. சிலருக்கு வேகம் ஜாஸ்தியா இருக்கும், சிலருக்கு தாங்கும் சக்தி அதிகமா இருக்கும். அதுபோலத்தான் படிப்பும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க சிலருக்கு கொஞ்சம் அதிக நேரம் எடுக்கும். அதுக்கெல்லாம் பயந்துடக்கூடாது. அருண், அப்ப நான் ஜெயந்தையும் கார்த்திகையும் விட மோசமானவனா? ரவி உறுதியான குரலில், இல்லவே இல்லை. நீ மோசமானவன் இல்லை. ஒருவேளை நீ படிக்கிற முறை அவங்களுக்கு சரியா இருக்கலாம். ஆனா அது உனக்கு சரியா இருக்கணும்னு அவசியமில்லை. ஒரு முறை புரியலைன்னா இன்னொரு முறையில முயற்சி பண்ணணும். ரவி, நாளைக்கு காலையில சீக்கிரம் எழுந்துரு. நாம ரெண்டு பேரும் உட்கார்ந்து அந்த பாடத்தை படிச்சு பார்க்கலாம். நான் உனக்கு படம் வரைஞ்சு கதை சொல்லியும் புரிய வைக்கிறேன். புரியிற மாதிரி நீ சொன்னாதான் எனக்கு தெரியும். சரிதானே? அருண் முகம் மலர, நிஜமாவா அப்பா? ரவி, ஆமாப்பா. இது ஒன்னும் பெரிய விஷயமே இல்லை. நீ என்னோட பேசுனதுக்கு நன்றி. நீ நல்லா படிப்ப, பெரிய ஆளா வருவ. அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அருண் சந்தோஷமாக தலையசைக்கிறான். நன்றிப்பா. இந்த உரையாடலின் முக்கிய நோக்கம் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் உணர்வுகளையும் பிரச்சனைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துவதாகும். பல நேரங்களில் குழந்தைகள் தங்கள் மனதில் உள்ள பயம், கவலை, குழப்பம் போன்றவற்றை வெளிப்படையாக சொல்லத் தயங்குவார்கள். இந்த உரையாடலில் ஒரு தந்தை தன் மகனின் மௌனத்தை கவனித்து அவனிடம் அன்பாக பேசி அவனுடைய உண்மையான பயத்தை புரிந்து கொள்கிறார். படிப்பு வரவில்லை என்று நினைத்து தன்னைத்தானே குறைத்து மதிப்பிடும் ஒரு குழந்தைக்கு ஒரு அப்பா எப்படி ஆறுதலையும் நம்பிக்கையையும் கொடுக்கிறார் என்பதை இது காட்டுகிறது. குழந்தைகள் திறமையற்றவர்கள் அல்ல, அவர்களுக்கு படிக்கும் முறை வேறுபடலாம் என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் குழந்தைகளுடன் ஒரு நண்பர் போல பழகினால் அவர்கள் தங்கள் பிரச்சனைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ள தயங்க மாட்டார்கள் என்ற செய்தியை இந்த உரையாடல் தருகிறது. ஒரு அன்பான, நம்பிக்கையான குடும்பச் சூழலை உருவாக்குவதன் மூலம் குழந்தைகளின் மனநலத்தையும் அவர்களின் எதிர்காலத்தையும் நாம் பாதுகாக்க முடியும். Hamasiya Education சேனலை பற்றி.
அன்புள்ள தாய்மார்களே, பெற்றோர்களே மற்றும் அன்பு நண்பர்களே, இந்த உரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பல்வேறு நல்ல விஷயங்களையும் வாழ்க்கைக்கு தேவையான ஆழமான புரிதல்களையும் Hamasiya Education சேனலில் தொடர்ந்து நாங்கள் பகிர்ந்து வருகிறோம். கல்வி, குடும்ப உறவுகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், உலக நடப்புகள் மற்றும் நம்மைச் சுற்றியுள்ள நல்ல மற்றும் கெட்ட விஷயங்கள் என அனைத்தையும் மிக தெளிவாகவும் நேர்த்தியாகவும் நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். உங்களின் ஒவ்வொரு ஆதரவும் எங்களுக்கு மிகவும் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து ஒரு லைக் செய்யுங்கள். இது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். புதிய வீடியோக்களை தவறவிடாமல் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்திலுள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அல்லது ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் வீடியோ வேண்டுமென்றாலும் தயங்காமல் கமெண்ட் பகுதியில் சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்கு தேவையான வீடியோக்களை உடனுக்குடன் வெளியிடுவோம். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் நன்றி.